வியாதியே வந்தாலும் நான் வேகலம் அடைவதில்லை. வியாதியே வந்தாலும் நான் வேகலம் அடைவதில்லை. ஆனா ஒன்று மட்டும் தெரியும், நான் உங்க தோளில. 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 அவர் தோளில் நாம் இருக்கிறோம். ஆமென். ஒரு தகப்பன் தன்னுடைய பிள்ளையை தூக்கி சுமப்பது போல் நம்மளை சுமப்பாராக. தாய் தேற்றுவது போல் நம்மளை தேற்றுவாராக.
ஆமென்.
இந்த நாளில் நம்முடைய வேத வார்த்தையை நாம் வாசித்து தேவனுடைய வார்த்தைக்கு நேராக போவோம். எடுத்துக்கொள்ளுங்க. ஏசாயாவின் புஸ்தகம் 49வது 15, 16 வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம். ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. இதோ, என் உள்ளங்கையில் உன்னை வரைந்திருக்கிறேன். உன் மதில்கள் எப்போதும் என் முன் இருக்கிறது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
இந்த வார்த்தைகளை படிக்க தேவன் கிருபை கொடுத்திருக்கிறார். ஆமென். இந்த வார்த்தையை எவ்வளவு ஆசீர்வாதமான வார்த்தை. இந்த வார்த்தையை எனக்கு எழுதக்கூட தெரியாது. ஆனால் தேவன் என்ன எழுதவும் படிக்கவும் வச்சிருக்கிறார். ஆண்டவரை நான் துதிக்கிறேன். இங்கே சொல்லுது, ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. சொல்லிட்டு அப்படியே விட்டுடல. கீழே சொல்றார், இதோ என் உள்ளங்கையில் உன்னை வரைந்திருக்கிறேன், உன் மதில்கள் எப்பொழுதும் என் முன் இருக்குது. ஒருவேளை நம்மளை எல்லாரும் மறந்துருக்கலாம் இல்லைங்களா? ஒருவேளை இவங்க மறந்துட்டாங்க, அவங்க மறந்துட்டாங்க நமக்கு அப்படி நம்ம சொல்லிட்டு இருக்கலாம். அவர்கள் மறந்தாலும், ஆண்டவர் சொல்றார், அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. பாருங்க, எவ்வளவு நல்ல தெய்வம் இல்லை நம்முடைய ஆண்டவர். அவர் சொல்லிட்டு, நான் உன்னை மறக்கலை, நான் உன்னை என் உள்ளங்கையில வரைந்திருக்கிறேன். என்ன செஞ்சிருக்காராம்? அதனால உள்ளங்கையில வரைஞ்சிருக்கிறார் நம்முடைய தெய்வம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆமா, உள்ளங்கையில வரைஞ்சிருக்கிறாரு. என்னுடைய பிரச்சனைகள், என்னுடைய தேவைகள் எல்லாமே அவருக்கு முன் இருக்கிறது. எனக்கு என்ன செய்யணும் அவருக்கு தெரியும். சொல்றாரு, உன் மதில்கள் எப்போதும் என் முன் இருக்கிறது. எலியாவை நீங்க பார்த்தீங்கன்னா, தேவன் எலியாவை எவ்வளவு பிரச்சனை எவ்வளவு காப்பாத்தினார் பாருங்க. வாசிங்கல, 1 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 46ஆம் வசனம். கர்த்தருடைய கை எலியாவின் மேல் இருந்ததினால் அவன் தன் அரையை கட்டிக்கொண்டு யெஸ்ரயேலுக்கு வருமட்டாக ஆகாப்புக்கு முன் ஓடினான். எங்க யாருக்கு முன்னாடி ஓடினானுங்களா?
ஆகாப்.
பாருங்க, ஒரு பெரிய மழை வரப்போகுது இல்ல, மழை வரப்போகுது. இப்ப ஆகாப் எதுல போறாரு?
ராணுவ அந்த இது.
ரதத்துல போறாரு. ஆகாப் எதுல போறாரு? ரதத்துல போறாரு. எலியா எதுல போறாரு?
நடந்து போறாரு.
கர்த்தருடைய கரத்துல போறாரு. அங்க வாங்க, கர்த்தருடைய கை எலியா மேல் இருந்ததினால் அவன் தன் அரையை கட்டிக்கொண்டு யெஸ்ரயேலுக்கு ஒரு மட்டாக ஆகாப்புக்கு முன் ஓடினான். பாருங்க, நம்ம கர்த்தருடைய கரத்துல இருக்கணும். அதனால தான் சொல்றேன், சரி யார் மறந்தாலும் நம்மளை எங்க வச்சிருக்காரு ஆண்டவர்? உள்ளங்கையில வரைஞ்சு வச்சிருக்கிறாரு. இந்த உள்ளங்கையில அவர் வரைஞ்சு, நம்ம யார் கையில இருக்குன்னு தான் பெருசு. ஆண்டவருடைய கையில இருக்கிறோமா, சத்துரு கையில இருக்கோமா, இல்லது ஆண்டவர் கையில இருக்கிறோமா, உலகத்தின் கையில இருக்கிறோமா? உலகம் நம்மளை நொறுக்கிடும். இந்த கையில வச்சு என்ன செஞ்சிடாங்களே, நொறுக்கிடும். ஆண்டவர் நம்மளை கையில வச்சு வரைஞ்சு அழகு பார்க்குற தெய்வம். ஒருவேளை இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கீங்க நீங்க யார் கரத்துல இருக்கீங்க? நீங்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய கரத்துல இருந்தீங்கன்னா அவர் உங்களை வரைந்து ஆஸ்வதிப்பார். நீங்க உலக கையில இல்ல சத்துரு கையில இல்ல மனிதர் கையில இருந்தா அவங்க நம்மளை நொறுக்கிடுவாங்க, வார்த்தையால நொறுக்கிடுவாங்க. சத்துரு உலகம் பாவங்களை போட்டு நம்மளை நொறுக்கிடுவான். உலகம் நம்மளை கவலையால் நொறுக்கிடும். ஆனா நீங்க கர்த்தருடைய கரத்துல இருந்தா கர்த்தர் உங்களை அழகாய் நடத்துவார். ஓகே, நம்ம இன்னைக்கு எபிரேய வார்த்தையை கத்துக்க போறோம். என்ன வார்த்தை கத்துக்க போறோம்? ஆமா, எபிரேய வார்த்தையை கத்துக்க போறோம். சரி, எபிரேய வார்த்தையிலேருந்து இந்த கரத்தை குறித்து நான் உங்களுக்கு சொல்லி தரேன். சரி, யோட். என்னங்க?
யோட்.
யோட். யோட்னா என்னது?
கரம்.
கரம். யாருடைய கரம்?
கர்த்தருடைய.
கர்த்தருடைய கரம். அந்த கரம் யாருடைய கரத்துல நாம இருக்கணும்னு தெரியணும். புரியுதுங்களா? யாருடைய கரத்துல நாம இருக்கணும்னு தெரியணும். நீங்க கர்த்தருடைய கரத்துல இருக்கணும். கப். என்னங்க?
கப்.
கப். கப்புனா என்ன தெரியுமா?
உள்ளங்கை.
உள்ளங்கை. நம்ம கடவுள் எங்க வச்சிருக்காரா? உள்ளங்கையில. அவருடைய கரத்துல இருந்தா அவர் உள்ளங்கையில நம்ம வச்சுட்டு ஏந்துவார், தாங்குவார், சுமப்பார், தப்பு வைப்பார். உள்ளங்கையில நம்ம என்ன செய்யணும்? கடவுளுடைய கையில இருக்கணும். நம்ம யார் கையில இருக்குன்றது ரொம்ப முக்கியம். பாருங்க, இயேசு அஞ்சு அப்பம் ரெண்டு மீன் இல்லை கொடுத்தாரு. அது யார் கையில இருந்துச்சு அந்த அப்பமும் மீனும்? ஒரு சின்ன பையன் கையில இருந்துச்சு.
சிறுவன் கையில இருந்தது.
அவன் கையில இருக்க வரைக்கும் அது அற்புதம் நடந்துச்சா?
இல்ல.
இல்ல. அவன் வந்து யார்கிட்ட கொடுத்தான்?
இயேசு.
ஏசாமி கிட்ட கொடுத்தான், ஏசப்பா கிட்ட கொடுத்தான். இப்ப ஏசப்பா அந்த அப்பத்தை என்ன செஞ்சாரு? கையில ஏந்தி அதை வைத்து ஸ்தோத்திரம் பண்ணார். எத்தனை பேருக்கு வந்துச்சா?
5000 புருஷர்.
5000 புருஷர்கள் மாத்திரம் சொல்றது. அப்போ கடவுள் கரத்துக்கு போன உடனே அந்த அப்பங்கள் பெருக அடைய ஆசீர்வாதமாகுது, பெருக்க உண்டாகுது இல்லைங்களா? நாமளும் கடவுளுடைய கரத்துக்கு போனா நாம் நிச்சயமா என்ன செய்வோம்? ஆஸ்வதிக்கப்படுவோம். நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய வேலை எல்லா விதத்திலையும் ஒரு பெருக்கத்தை உண்டாக்குவார். ஆமா. அது மாத்திரம் இல்லை, தாவீது கையில என்ன இருந்துச்சு?
கல், கூழாங்கல்.
கூழாங்கல். ஆமென். தாவீது அவன் ஆண்டவருடைய கரத்துல இருக்கிறான். அவன் கையில கூழாங்கல் எடுத்தால, இந்த கல்லை எடுத்து யார் அழிச்சான்?
சத்துருவை அழிச்சான் இல்லையா? நாம் கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறோம்னா கர்த்தர் நம்மை கொண்டு சத்துருக்களை அழிப்பார். ஓகேங்களா? நாம் யார் கரத்தில் இருக்குன்னா ரொம்ப முக்கியம். ஆண்டவருக்கு இன்னொரு பேர் இருக்குல்ல, என்ன பேர்? தாவீதின் குமாரனே, தாவீதின் குமாரனே.
தேவன்.
அப்ப பாருங்க, தாவீது கையில அந்த கல் இருக்கு. அந்த கல் வந்து சத்துருவை அடிக்கிறதா இருக்கு. நீங்களும் கர்த்தருடைய கரத்துல இருந்தா சத்துரு என்ன செய்யலாம்? அழிக்கத்தக்கதா. நீங்க கர்த்தருடைய கரத்துல இருக்கணும். கோலியாத்து என்ற நம்மளை பயமுறுத்துகிற பிரச்சனைகள், போராட்டங்கள், ஒரு எதுவா இருக்கட்டும், நீங்க ஆண்டவருடைய கரத்துல இருக்கும்போது சத்துருவை அழிக்கத்தக்கதா நீங்க மாற்றுவீங்க. ஆமா, எலியா யாருடைய கரத்துல இருந்தா? கர்த்தருடைய கரத்துல இருந்தான். அந்த அப்பம் யாருடைய கரத்துல இருந்தது? இயேசுடைய கரத்துல இருந்தது. தாவீது கையில யார் இருந்தது? கோலியாத்து. அதான் சொன்னேன், நாம் கர்த்தருடைய, அதான் யோட்னா என்ன சொன்னேன்? கரம். கப்புனா உள்ளங்கை. அப்போ நாம் கர்த்தருடைய கையில, உள்ளங்கையில வரைந்திருக்கிறோம். நம்ம மறக்கப்படுவதில்லை. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்க பெருகுவீங்க. ஒருபோதும் உலக கையிலும் சத்துரு கையிலும் மாட்டிக்கொள்ளக்கூடாது. வாலிப தம்பி தங்கச்சிக்கு சொல்றேன், இன்னைக்கு அநேகர் யாருடைய கையிலயோ மாட்டிட்டு இருக்கிறோம். நம்ம கையிலே சிலது மாட்டிட்டு இருக்கு. நீங்க கர்த்தருடைய கரத்துல இருங்க, நீங்க அழகா இருப்பீங்க. உங்களை அவர் வரைந்து, உங்களை அவர் ஆசீர்வதித்து உருவாக்கி உயர்த்துவார். God bless you.